நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான இறப்பு நிவாரணம் பெறுவதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுகின்றன. இந்த சிக்கல்களை களைவதற்கு தமிழக அரசு செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு தமிழக அரசு பல்வேறு துறைகளில் வேலை பார்க்கக்கூடிய, குறிப்பாக முறைசாரா தொழில்களில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு நலவாரியம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கட்டுமான தொழிலாளர்கள், உடல் உழைப்பு சார்ந்த தொழிலாளர்கள், தெருவோர வியாபாரிகள், மீன் வியாபாரிகள் உள்ளிட்ட பலருக்கும் நலவாரியம் என்ற ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறது. அதுபோல மாற்றுத்திறனாளிகளுக்கும் நலவாரியமானது செயல்படுத்தி வருகிறது. மற்ற நலவாரியத்திற்கும் மாற்றுத்திறனாளிக்கான நலவாரியத்துக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கின்றன. மற்ற துறைகளில் இருக்கக்கூடிய நலவாரியத்தை பொறுத்தவரை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரெனிவல் செய்ய வேண்டும் என்கிற கட்டுப்பாடு இருக்கிறது. பதினெட்டு வயதுக்கு மேல்தான் அவர்கள் பதிய முடியும். ஆனால் மாற்றுத்திறனாளியை பொறுத்தவரை பத்து வருடங்கள் முடிந்து பதினோரு வருடம் துவங்கியவுடன் நாம் நலவாரியத்தில் பதிந்து கொள்ளலாம். ஒரு முறை பதிந்தால் போதும், வாழ்நாள் முழுக்க திரும்ப பதிய வேண்டியதில்லை. மற்ற துறையைச் சேர்ந்தவர்கள் தொழிலாளர் துறையில் பதிய வேண்டும். நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளி நலத்துறையில் பதிய வேண்டும். அடையாள அட்டை கொடுக்கிற போதே உங்களுக்கு நலவாரியம் என்பது பதியப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நலவாரியத்திலே பல்வேறு திட்டங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிக்கான கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இன்னும் பல்வேறு திட்டங்கள் நலவாரியத்தின் மூலமாக வழங்கப்படுகிறது. அதில் மிக முக்கியமாக இயற்கையாக மரணமடைந்தாலோ அல்லது விபத்தின் மூலமாக மாற்றுத்திறனாளி மரணமடைந்தாலோ அல்லது விபத்து காரணமாக ஏற்கனவே ஊனமாக இருந்து மேற்கொண்டு ஊனம் அதிகரித்தாலோ அறுவை சிகிச்சை செய்தாலோ அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையானது வழங்குவதற்கு இடம் உள்ளது. அந்த அடிப்படையில் கடந்த ஓராண்டிற்கு முன்னர் மாற்றுத்திறனாளிகள் இயற்கையாக மரணமடைந்தால் பதினேழாயிரம் ரூபாய் என்றும், விபத்திலே மரணமடைந்தால் ஒரு லட்சம் ரூபாய் என்றும் இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக தமிழக அரசு விபத்திலே இறக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு லட்சத்திலிருந்து இரண்டு லட்சமாக நிவாரணத் தொகை அறிவித்தார்கள். ஆனால் இயற்கையாக மரணமடையக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த நிவாரணத் தொகையானது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த பதினேழாயிரம் என்பது உயர்த்தி வழங்கப்படவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் தொடர்ச்சியாக மாநில அதிகாரிகளையும் ஏன் தமிழக முதலமைச்சருடைய கவனத்துக்கும் கொண்டு சென்று, ஏன் மரணத்தில் கூட இந்த பாகுபாடு காட்டுகிறீர்கள், விபத்தில் இறக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள். இயற்கையாக மரணமடைகின்ற மாற்றுத்திறனாளிகள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். அப்படி இருக்க ஒரு சிலருக்கு மட்டும் சலுகைகளை அறிவிப்பது, குறிப்பாக திராவிட மாடல் என்று சொல்கிறீர்கள், எல்லோருக்கும் எல்லாமும் சமம் என்று சொல்கிறீர்கள். அப்படி இருக்கிற போது ஒரு சிலருக்கு மட்டும் சலுகைகளை அறிவித்துவிட்டு பெரும்பாலானோருக்கு சலுகை அறிவிப்பாமல் அறிவிக்காமல் இருப்பது சரியல்ல. பதினேழாயிரம் என்பதை எப்படி அதை ஒரு லட்சத்திலிருந்து இரண்டு லட்சமாக இரட்டிப்பாக்கினீர்களோ அதேபோல் பதினேழாயிரம் என்பதை ஒன்று முப்பத்தி நாலாயிரம் ஆக்கலாம் அல்லது ஐம்பதனாயிரமாக உயர்த்துங்கள் என்று நாம் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் பல கட்டமாக அதிகாரிகளை சந்தித்து பேசியதன் அடிப்படையில் தற்போது பதினேழாயிரம் ரூபாய் என்பது முப்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தி அறிவிக்கப்பட்டிருக்கிறது இயற்கை மரணத்திற்கு. இது முன் தேதியிட்டு ஒன்று நாலு இருபத்தி ஐந்து முதல் இறந்திருக்கிற அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த முப்பதாயிரம் ரூபாயும், ஒன்று நாலு இருபத்தி ஐந்துக்கு முன்னர் இறந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பதினேழாயிரம் ரூபாய் வழங்குவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த உத்தரவும் அதைத்தான் சொல்லுகிறது. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ எதுக்கு நான் இதை சொல்கிறேன்? இதுக்கு முன்னாடி பதினேழாயிரம்னு அறிவித்த போதும் சரி, ஒரு லட்சமாக இருந்த போதும் சரி, சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி இறந்துவிட்டால் உடனடியாக அவருக்கு இரண்டாயிரம் ரூபாய் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலிருந்து கொடுப்பாங்க. அதாவது பாடி நம்ம வீட்டில் இருக்கும்போதே ஈமச்சடங்கு, குழி தோன்றதுக்கு, அடக்கம் பண்ணுறதுக்கு, மாலை வாங்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி க கடைசி கட்ட பணிகள் செய்வதற்காக ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பாங்க. அப்போ அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளி இறந்த உடனே நாம் வந்து மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு நம்ம தகவல் சொல்லணும். சொன்ன உடனே அவங்களுக்கு மாவட்டம் முழுக்க பல்வேறு நபர்களோடு அவர்களுக்கு தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பின் அடிப்படையில் யாராவது ஒரு மூலமாக உங்கள் வீட்டுக்கு வந்து இறந்ததை உறுதி செய்துட்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு போகிற ஏற்பாடு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய விலைவாசியில் இந்த இரண்டாயிரம் ரூபாயை வைத்துக்கொண்டு நாம் ஒருவர் இறந்து விட்டால் அவரை அடக்கம் செய்வது வரை அனைத்து செலவுகளையும் செய்வது என்பது இயலாத காரியம். அதனால் நம்ம பெருசாக அதை கண்டுக்கல, வரும்போது வரட்டும், இந்த ரெண்டாயிரம் ரூபாயும் ப்ளஸ்ஸு அந்த குடும்பத்துக்கான நிவாரணமாக பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம் மொத்தமாகவே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். ஆனால் இப்போ தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, இயற்கை மரணத்துக்கு முப்பதாயிரமும் விபத்து மரணத்துக்கு ரெண்டு லட்சம் என்று வருகிற போது அவர்களுடைய ஈமச்சடங்கிற்காக, அதாவது பாடி நம்ம வீட்டில் இருக்கிற போது அந்த பாடியை அடக்கம் பண்ணுறதுக்கு உண்டான செலவினங்களுக்கான தொகை இரண்டாயிரத்திலிருந்து ஐயாயிரமாக உயர்த்தி இருக்கிறார்கள். ஐயாயிரம் என்பது அந்த பாடி இறந்தவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கான செலவுக்காக ஐயாயிரமும், அதன் பிறகு அந்த குடும்பத்துக்கான நிவாரணமாக இருபத்தையாயிரமும், அவரே விபத்தில் இறந்து விட்டால் ஐயாயிரம் ரூபாய் என்பது நபரை அடக்கம் செய்வதற்கான பணமும், ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் என்பது பின்னால் அந்த குடும்பத்திற்கான நிவாரணமாகவும் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஐயாயிரம் என்பது ஒருவர் இறந்து விட்டால் அவரை அடக்குவதற்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சிறிய உதவியாக அந்த குடும்பத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் இதை பற்றி யோசிக்கிற போது கடந்த முறை இரண்டாயிரம் ரூபாய் இருந்த பொழுது தமிழக அரசு எல்லா மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர்களுக்கும் அட்வான்ஸ் தொகைன்னு சொல்லி, ஏன்னா ரெண்டாயிரம் அவர் எப்படி கொடுப்பாரு? மாற்றுத்திறனாளி ஆஃபீஸர் தன் கை காசை கொடுப்பாரா? கொடுத்து போட்டு எழுதி வச்சு போட்டு கணக்கு எழுதி எழுதுனதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ்லேருந்து வர்ற வரைக்கும் இவர் காத்துட்டு இருப்பாரா? அவருக்கும் குடும்பம் குட்டி பொண்டாட்டி பிள்ளைகளாக இருக்குல்ல, அப்போ அது சாத்தியம் இல்லை. அப்போ என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொல்லி மாநில மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலேருந்து மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா முன்கூட்டியே வந்து அட்வான்ஸ் பணமாக அனுப்பிச்சி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க அந்த பணத்தை கொடுத்து போட்டு திரும்ப இவங்களுக்கான அந்த இறப்பிற்கான பணம் கொடுக்குற போது இறப்பு சான்று, வாரிசு சான்று, அதே போல் உள்ள உள்ளிட்ட பல ஆவணங்களையும் பெற்று வழங்குகிற பொழுது அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கழிச்சுக்கிட்டு பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஐயாயிரம் என்று வருகிற போது ஏற்கனவே அந்த அட்வான்ஸ் பணம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த அட்வான்ஸ் தொகையானது இந்த நிமிடம் வரை எந்த மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கும் வரவில்லை என்பது மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் அந்த அட்வான்ஸ் தொகை இன்றைய தேதி வரை வந்து சேரவில்லை. வந்து சேரலைன்னா இவங்க எப்படி வந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வந்து கொடுப்பாங்க? அப்போ இதில் ஒரு சிக்கல் வருது. இன்னொரு மிகப்பெரிய சிக்கல் என்னென்னா, இறந்தவுடன் அந்த பாடி நம்ம வீட்டில் இருக்கும்போதே நாம் வந்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு தகவல் சொல்லணும். எப்படி தகவல் சொல்கிறது? யார் மூலியமாக தகவல் சொல்கிறது? எங்களை போன்ற தலைவர்களுக்கு மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய, குறிப்பாக சங்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய எல்லாருடைய நம்பரும் தெரியும். அப்போ நாங்கள் ஃபோன் பண்ணி பேசுவோம். இப்போ திண்டுக்கல் மாவட்டமே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நாற்பத்தையாயிரம் மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை வச்சுருக்காங்க. ஆனால் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தில் மூவாயிரம் பேர் தான் இருக்காங்க. அப்போ பாக்கி இருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு யார் பார்க்குறது? எங்களுக்கு வந்து நம்பர் கொடுப்பாங்க. இப்போ சாதாரண மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரிகள் தங்களுடைய சொந்த எண்ணை கொடுக்க மாட்டாங்க. அப்போ இறந்தவொடனே தகவல் எப்படி கொடுக்கறது? எல்லா மாவட்டங்களிலும் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர்களுக்கு தனியாக சியூஜி நம்பர்னு சொல்லக்கூடிய ஒரு எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த எண் எப்பொழுதுமே அவங்க கையில் இருக்கணும். அந்த மாற்றுத்திறனாளி அலுவலர் வேறு பணியிட மாற்றம் செய்யப்பட்டாலோ அல்லது ரிட்டையர்ட் ஆகிட்டாலோ அல்லது வேறு எந்த காரணத்துக்காக அந்த மாவட்டத்தை விட்டு வெளியே போனாலோ அந்த சிம்மை கழட்டி அடுத்து வரக்கூடிய மாற்றுத்திறனாளி அலுவலர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகணுங்கிறதுக்காகத்தான் தமிழக அரசு சியூஜி நம்பர்னு சொல்லக்கூடிய நம்பர் என்பது பெரிய பெரிய அரசு அலுவலகங்களில் அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் தாசில்தார் கொடுத்துருப்பாங்க, இதுதான் கலெக்டர் கொடுத்துருப்பாங்க. நம்ம மாவட்ட கலெக்டர் இருப்பார், கலெக்டர் டிரான்ஸ்ஃபர் பண்ணோடனே அந்த சிம்மை அவர் கழட்டி கொடுத்துருவார். அடுத்து வரக்கூடிய கலெக்டர் அந்த நம்பரை ஃபாலோ பண்ணுவார். எண் மாறக்கூடாது, ஆட்கள் மாறிட்டே இருக்கலாங்கிறக்காக இந்த ஏற்பாடு. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர்கள் அந்த சியூஜி நம்பரை யூஸ் பண்ணுறதே கிடையாது, எடுக்கிறதே கிடையாது. திண்டுக்கல் மாவட்டம் உட்பட நான் இதுக்காக பலகட்ட முயற்சி எடுத்தும் கூட இவ்வளோ பெரிய அமைப்பாக இருந்தும் கூட திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட அந்த மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் அந்த சியூஜி நம்பரை ஆன் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்றதுக்கு எங்களால் முடியல. ஏன்னா அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு, செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாரு. இது போன்ற சூழ்நிலை. அப்போ தமிழக அரசு என்னதான் அறிவித்தாலும் கூட அந்த கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு ஃபோன் நம்பர் தெரியாது. பாடியை வச்சுக்கிட்டு அங்கே ஆஃபீஸில் வந்து சொல்லவும் வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அடக்க வேலைகளை நம்ம பார்க்கணும், குடும்பத்தார் தான் வந்து சொல்லணும். சரி, அடுத்தபடியாக வந்து பார்க்கலாம்னா லேண்ட்லைனுக்கு கூப்பிடலான்னு பார்த்தா காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் அந்த ஃபோன் நம்பர் ஒர்க் ஆகும். அதுவும் பல நேரங்களில் வேலை செய்கிறதில்ல. சரி, மாலை ஒரு ஆறு மணிக்கு இறந்துடுறாரு, காலையில் பத்து மணிக்குள்ளே அடக்கம் பண்ணலாம் அப்படின்னா அப்போ இந்த ரெண்டு நம்பருக்குமே நம்ம சொல்ல முடியாது. லேண்ட்லைன் நம்பர் இருந்தாலும் ஒர்க் ஆனாலும் சொல்ல முடியாது. மாற்றுத்திறனாளி அலுவலர் அவர் நம்பரை எடுக்கவும் மாட்டார். இப்போ ஆறு மணிக்கு இறந்துடுறாங்க, நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாங்க அப்படின்னா சீக்கிரம் அடக்கம் பண்ண வேண்டி இருக்குன்னா ஒன்று இரவு பத்து மணிக்கு பதினோரு மணிக்குள்ள அடக்கம் பண்ணுறாங்க, இல்லை காலையில் அடக்கம் பண்ணுறாங்கன்னா சொல்ல முடியாது. ஒருவேளை சனி ஞாயிறில் இறந்தாலும் அரசு விடுமுறை நாளுங்கிறதுனால சொல்ல முடியாது. அப்போ இந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தை எப்படி வாங்குறது? இதுதான் நம்முடைய கேள்வி. நமக்கு உண்டான தொகை முழுசாக வேணும்னா நம்ம இதை பற்றி கவலைப்படாமல் இருந்துக்கலாம். எல்லா மாற்றுத்திறனாளியுடைய பொருளாதார நிலைமையும் அந்த நேரத்தில் கையில் காசு இருக்குமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அப்போ இந்த ஒரு ஐயாயிரம் வந்துச்சுன்னா ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்போ இறந்தவுடன் தகவல் சொன்னால் நாங்கள் ஐயாயிரம் ரூபா கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு, அரசாணை வெளியிட்ட தமிழக அரசு இதை பற்றி எந்த விதமான வழிகாட்டுதலும் கொடுக்கலையே. எந்த வழிகாட்டுதலும் கொடுக்கல அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் யார்கிட்ட போய் கேட்பாங்க, யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலே இது போன்று இது போன்று எதிர்பாராத சம்பவங்கள் நேரிடுகிற போது தொடர்பு கொண்டு பேசுவதற்காக எல்லா மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட வேண்டும். அது இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்பட வேண்டும். அதை எடுக்கின்ற நபர் உடனடியாக நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அந்த கோரிக்கை நிறைவேற்றுகிற நபராக, மாற்றுத்திறனாளிகள் மீது அக்கறை உள்ள நபராக அவர் இருக்க வேண்டும். நைட்டு ஒரு மணிக்கு நம்ம ஃபோன் பண்ணுறோம், ஏன் இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி மாற்றுத்திறனாளிகளை முகம் சுளிக்கிற அளவுக்கு, ஏன்னா ஏற்கனவே ஒரு இறப்பை சந்தித்து நான் கஷ்டத்தில் இருந்து துன்பத்தில் இருக்கிற போது நான் ஃபோன் பண்ணும்போது அவர் மேலும் என்னை துன்பப்படுத்தக்கூடாது என்பதற்காக அது போன்ற நபர்கள் நம்பர் கொடுக்கணும். அப்படி இல்லையா காமனான ஒரு நம்பர், உதாரணத்துக்கு இப்போ நூற்றி எட்டுன்னு எடுத்துங்க, போலீஸுக்கு நூறுன்னு ஒரு நம்பர் இருக்குது. இப்போ இந்த நூற்றி எட்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணோம்னா அரியலூரில் இருக்கவங்களும் நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணலாம், அம்பாசமுத்திரம் இருக்கவங்களும் நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணலாம், வால்பாறையில் இருக்கவங்களும் நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணலாம். யார் எங்கேருந்து நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணாலும் நீங்கள் யார் என்ன எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு கேட்டுட்டு அவர்கள் சம்பந்தப்பட்ட ஆம்புலன்ஸுக்கு கனெக்ஷன் பண்ணி உங்களோடு பேச வைத்து உங்கள் வீட்டுக்கு வருகிறார்களோ அது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் இது போன்ற இக்கட்டான சூழ்நிலைகளின் போது பேசுவதற்காக காமனான ஒரு நம்பர் இருக்க வேண்டும். அந்த எண் இருபத்தி நாலு மணி நேரம் செயல்பட வேண்டும். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படக்கூடிய அந்த எண் எல்லா மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தோடும் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு இணைக்கப்படுகிற நபர்கள் உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்ய வேண்டும். இது போன்ற நடைமுறைகளை நீங்கள் அமல்படுத்தினால்தான் இந்த ஐயாயிரம் ரூபாய் சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி குடும்பத்துக்கு உடனடியாக கிடைக்கும். அந்த பாடியை நல்ல முறையில் அடக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஆவணங்களை சப்மிட் பண்ணி இருபத்தி ஐயாயிரம் ரூபாயோ அல்லது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாயோ வாங்கிட்டு ஏதோ ஒரு வகையில் அவர்கள் குடும்பத்தை மேம்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் இதையெல்லாம் செய்யாமல் வெறுமனே அறிவிப்பை மட்டும் வைத்துக்கொண்டு எப்படி நாங்கள் இந்த பணத்தை பெறுவது? ஒரு பக்கம் ஃபோன் எடுக்க மாட்டேறீங்க, இன்னொரு பக்கம் அந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டை வந்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலிருந்து மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையத்திலிருந்து அனுப்ப மாட்டேங்கிறீங்க, உத்தரவை மட்டும் போட்டுறீங்க. அப்போ மாற்றுத்திறனாளிகள் எப்படித்தான் இந்த திட்டங்களை பெறுவது? ஆக இதையெல்லாம் தமிழக அரசு கவனத்தில் கொள்ளணும். தமிழக அரசு கவனம் ஒரு திட்டத்தை அறிவிக்கிற போது அதில் ஏற்படக்கூடிய சாதக பாதக அம்சங்களை கணக்கிட்டு உடல் ரீதியாக பல்வேறு அங்க குறைபாடுகளோடு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் அந்த திட்டத்தில் பலனடைவதற்கான வாய்ப்புகளை தமிழக அரசு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலி வாயிலாக தமிழக அரசை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக தமிழக அரசும் மாவட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறை அதிகாரிகளும் இதை உடனடியாக செய்ய வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதுபோன்று புதிய புதிய பிரச்சனைகள், புதிய புதிய செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கின்ற Kaikodukkum Kai யூடியூப் சேனலை நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களோடு இணைகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.